इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மோடி இப்ப என்ன சொல்றாரு? நல்ல மெஜாரிட்டி இருக்கிறது தான் வந்து நாட்டுக்கு பாதுகாப்பு. அப்ப 10 வருஷமா எதுல இருந்தீங்க? 2014 மெஜாரிட்டி, 2019 303 சீட்டு உங்களுக்கு மட்டும். அப்போ ஃபுல் மெஜாரிட்டியில் தானே ஓட்டுனீங்க. இப்ப இது வரைக்கும் அந்த மெஜாரிட்டியை வச்சுட்டு நீங்க என்ன செஞ்சீங்கிறதான கேள்வி. அதை வச்சு தானே 2024 கேரண்டியை எஸ்டிமேட் போட முடியும். உங்களால செய்ய முடியுமா முடியாதா? ஏமாத்துவீங்களா ஏமாத்த மாட்டீங்களா? இதானே அதுல வந்து கேள்வி. நார்த் இந்தியால என்னங்க ரேஷன் இருக்கு, என்ன கவரேஜ் இருக்கு? அவன் இங்க இருக்கிற இந்த வளர்ச்சி செய்திகள்லாம் அங்க எடுத்துட்டு போவான்ல வருஷம் வருஷம் ஊருக்கு போகும்போது. பிராக்டிகலி ஸ்பீக்கிங் வந்து வட இந்திய தொழிலாளர்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் ஓட்டு வந்து மோடிக்கு இல்ல, தென்னிந்தியாவிலையும் இல்ல, வட இந்தியாவிலையும் இல்ல. இதுதான் வந்து உண்மை. அப்போ வேலை வாய்ப்பு கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு சொல்லும் போது அப்ப அவன் ஏன் இங்க இருந்து இங்க வரான் அப்படிங்கிற கேள்விக்கு விடையே இல்லாமல்ல போகுது. உக்ரைன் போர் நடந்துட்டு இருக்கும்போது ஏன் வாலண்டியரா வேலைக்கு போறாங்க? ஏன்னா இங்க அந்த அளவுக்கு வறுமை. அப்போ வட இந்தியாவை வறுமையில தள்ளினது யாருங்க 10 வருஷமா? காங்கிரஸ் ஆட்சி, மன்மோகன் சிங் ஆட்சி மோசம், எல்லாம் ரைட்டு. நீங்க என்ன பண்ணீங்கிறதான கேள்வி. அப்ப சும்மா வெத்து வாக்குறுதியை மட்டும் கொடுத்து என்ன பிரயோஜனம்? நீங்க ரிப்போர்ட் கார்டு கொடுக்கணும்லங்க. 10 வருஷமா ஆட்சி பண்ணிருக்கீங்க, என்னென்ன பிரச்சனைகள்லாம் அங்க தீர்த்து வச்சோன்னு சொல்லணும்ல. அது எங்க சொல்லியிருக்கீங்க உங்க தேர்தல் அறிக்கையில? 10 வருஷமா ஆட்சியில இல்லாத கட்சி வெறும் தேர்தல் அறிக்கை வெளியிடலாம். நீங்க கூட வந்து பிரதமர் வந்து ஒரு கடிதம் வைக்கிறாரு நாட்டு மக்களுக்கு. ஆனா நியாயமா அவர் என்ன வச்சிருக்கணும், என்னென்னலாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. அது சொல்லியிருந்தாருன்னா வெட்ட வெளிச்சமாயிருக்கும். அதுக்கு பயந்துட்டு சொல்லாம இருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி சாத்தியம்? அதை விட மோசம் வந்து பொது சிவில் சட்டம். என்ன காரணம்னாங்க, இந்தியா வந்து பன்முகத்தன்மை கொண்ட நாடு. நீங்க பொது சிவில் சட்டத்துக்கு எதிர்ப்பு யாருன்னு நினைக்கிறீங்க? முக்கியமா எல்லாரும் இஸ்லாமியர்கள் நினைக்கிறாங்க. அதை தாண்டி எதிர்ப்பு வந்து ட்ரைபல்கிட்ட இருக்கு. நீங்க பொது சிவில் சட்டம் உங்களுக்கு கொண்டு வரோம்னு சொல்லிட்டு ட்ரைபல் பாப்புலேஷன் இருக்கிற ஏரியால மோடி பிரச்சாரம் பண்ணுவாரா?
வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், பாஜக மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட அவர்களுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். பல விஷயங்கள் அவங்க பேசிக்கிட்டே இருந்த எதையும் தேர்தல் அறிக்கையில காணோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அவங்க அட்ராக்டிவாக எது எதுன்னு எதிர்பார்த்தாங்களோ அதெல்லாம் கொடுத்திருக்காங்களா? அந்த தேர்தல் அறிக்கை எப்படி பாக்குறீங்க சார்?
இந்தியாவுக்கான தேர்தல் அறிக்கை இல்லை, பாரத்துக்கான தேர்தல் அறிக்கை. அதை முதல்ல நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அது பாரத்துங்கிற வார்த்தை தான் இருக்கு, இந்தியாங்கிற வார்த்தை எங்கேயுமே இல்லை.
அது போக பெரிதும் அவர்கள் பேசி வந்த கச்சத்தீவு மீட்பு, காஷ்மீர் வரைக்கும் பேசினாரு பிரதமர் மோடி. எல்லா சின்ன சின்ன நகரங்கள்ல கூட, உத்தரப்பிரதேசத்துல கூட பேசினாரு. தமிழ்நாடே எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. கச்சத்தீவு மீட்புன்னு சொன்னாரு. இங்கேயும் எல்லாரும் ஒரு வாரமா உருட்டுனாங்க, ஜெய்சங்கர் வரைக்கும் உருட்டுனாங்க. ஆனா கச்சத்தீவை மீட்க முடியாதுன்னு நினைச்சிட்டாங்க, என்னன்னு தெரியல. தேர்தல் அறிக்கையில அதை பத்தி எந்த வார்த்தையுமே இல்லை. அது போக பொதுவான அந்த ஒரு தேர்தல் அறிக்கைன்னு பார்த்தா ரொம்ப பம்மாத்தான தேர்தல் அறிக்கைங்க. பிராக்டிக்கலா வந்துங்க கேரண்டிங்கிற வார்த்தையே வாரண்டி இல்லாத கேரண்டி வேஸ்ட். வாரண்டிக்கும் கேரண்டிக்குமான வித்தியாசம் என்னன்னா, கேரண்டி பிராமிஸ், வாரண்டி வந்து அந்த பிராமிஸை செயல்படுத்துகிற பயன்படுத்தன்மை. ஸோ நீங்க எந்த கேரண்டிக்கும் ஒரு வாரண்டி வேணும். அப்போ நம்ம வாரண்டின்னு எதை எடுத்துக்க, அரசியல்ல 10 வருஷமா பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் தான் நமக்கு வாரண்டி. 10 வருஷமா ஆட்சியில் இருக்காங்க. மோடி இப்ப என்ன சொல்றாரு? நல்ல மெஜாரிட்டி இருக்கிறது தான் வந்து நாட்டுக்கு பாதுகாப்பு. அப்போ 10 வருஷமா எதுல இருந்தீங்க? 2014 மெஜாரிட்டி, 2019 303 சீட்டு உங்களுக்கு மட்டும். அப்போ ஃபுல் மெஜாரிட்டியில் தானே ஓட்டுனீங்க. இப்போ இது வரைக்கும் அந்த மெஜாரிட்டி வச்சுட்டு நீங்க என்ன செஞ்சீங்கிறதான கேள்வி. அதை வச்சு தானே 2024 கேரண்டியை எஸ்டிமேட் போட முடியும். உங்களால செய்ய முடியுமா முடியாதா, ஏமாத்துவீங்களா ஏமாத்த மாட்டீங்களா, இதானே அதுல வந்து கேள்வி. ஜெனரலான போல் ப்ராமிசஸ் அது வந்து ரொம்ப டுபாக்குரா இருக்கு. ஆனா கேரண்டிங்கிற வார்த்தையே வந்து தவறான வார்த்தை. ஏன்னா நீங்க கேரண்டி இது வரைக்கும் நிறைவேற்றினது இல்லை, உங்க கேரண்டிக்கு நோ வாரண்டி அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை.
சார், வேலை வாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு, ஜிஎஸ்டி, இப்படிப்பட்ட எந்த வார்த்தைகளும் இல்லை, சைனா, கருப்பு பணம், இது எதுவுமே இல்லை அப்படிங்கிறது. பட் வேலை வாய்ப்பின்மை சமீபத்துல ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தணும்னு சிஎஸ்டிஎஸ் லோக்நிதியுடைய சர்வே கூட சொல்லியிருந்தது. அதை அட்ரஸே பண்ணாம பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரியத்துல இருக்கிறதா பாஜக? அது நார்த்ல எப்படி எதிரொலிக்கும் சார்?
நார்த்து தாங்க ரொம்ப கஷ்டப்படுவோம். என்னன்னா அங்க நமக்கே தெரிஞ்சு அங்கிருந்து வேலை தேடி தென் மாநிலங்களுக்கு வர்றவங்களோட தொகை எவ்வளவுங்க, லட்சக்கணக்கான பேரு. நீங்க கேரளாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா மைக்ரண்ட் ஒர்க்கர் பாலிடிக்ஸே தனி. அதை வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் அட்ரஸ் பண்ண வேண்டிய நிலைமையில பல வருடங்களாக இருக்காங்க. மிக வளர்ந்த இடதுசாரி இயக்கங்கள் கூட புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்காக தனியான பிரிவெல்லாம் ஏற்படுத்தி தனியான அவங்களுக்கு சிறப்பு திட்டங்களா வகுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. மைக்ரண்ட் ஒர்க்கர் இங்க வந்து பார்க்கும்போது இங்க இருக்கிற வசதிகள், வாய்ப்புகள், ஒரு அமைதி, அப்புறம் இங்க ஜாதி பிரிவினை இல்லாத நிலைமை, வெறுமனே சனாதனம் அது இதுன்னு வெறும் உருட்டல் இல்லாம ஒழுங்காக வந்து அரசு செயல்படுகிற விதம், ரேஷன் ஷாப்பு, நார்த் இந்தியாவில் என்னங்க ரேஷன் இருக்கு, என்ன கவரேஜ் இருக்கு? அவன் இங்க இருக்கிற இந்த வளர்ச்சி செய்திகள்லாம் அங்க எடுத்துட்டு போவோம்ல வருஷம் வருஷம் ஊருக்கு போகும்போது. பிராக்டிகலி ஸ்பீக்கிங் வந்து வட இந்திய தொழிலாளர்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் ஓட்டு வந்து மோடிக்கு இல்லை, தென்னிந்தியாவிலையும் இல்லை, வட இந்தியாவிலையும் இல்லை. இதுதான் வந்து உண்மை. அப்போ வேலை வாய்ப்பு கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு சொல்லும் போது அப்ப அவன் ஏன் இங்க இருந்து இங்க வரான் அப்படிங்கிற கேள்விக்கு விடையே இல்லாமல்ல போகுது. இன்னமும் தொடர்ந்து வராங்க. நீங்க இங்க வர்றதையே கூட நம்ம காலங்காலமா நடக்குது அப்படின்னு வச்சா இஸ்ரேலுக்கு போறாங்க. இஸ்ரேல் வந்து ஏற்கனவே அங்க போர் சூழல் வந்து பல மாதங்களாக கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இருக்கு. கட்டட தொழிலாளர்களை அங்க அனுப்புறதுக்கு மத்திய அரசாங்கத்தோட துறை விழா எடுக்குது. அப்போ போர் சூழல் இருக்கும்போது இயல்பாகவே வந்து ஒரு நாட்டில இருந்து சாதாரண பப்ளிக் கூட, டூரிசம் பப்ளிக் கூட போகக்கூடாதுங்கிறது தான் பொதுவான அட்வைசரி. ஆனா இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய ஹமாஸ் இஸ்ரேல் தாக்குதல் நடக்கும்போது இஸ்ரேல்ல கட்டடங்கள், சேதமான கட்டடங்களை சீர்திருத்துறதுக்கு இங்க இருந்து கட்டட தொழிலாளர்களை அரசே அனுப்பி வைக்குது. அதை எதிர்த்து எவ்வளவு மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் குரல் கொடுத்தாங்க, ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. விழா வச்சு அனுப்புனாங்க. அதுக்கு கிட்டத்தட்ட 70,000 ரூபா அவன் வந்து ஏர்ஃபேர் கட்டணும், விமான கட்டணம். இப்படி வந்து பல பேரு ஏன் உயிரை பணைய வச்சு அங்க போனா? வேலை பார்த்து சம்பாதிக்கிறதே புள்ளக்குட்டி உயிரோட இருக்கிறதுக்கு தானே. உயிரை பணைய வச்சு அங்க போறான்னா இங்க அந்த அளவுக்கு வறுமைன்னு தானேங்க அர்த்தம். இதை இஸ்ரேலுக்கு வந்து இங்க இருந்து யாராவது போனாங்களா தொழிலாளர்கள்? இல்ல கேரளால இருந்து போனாங்களா? இவங்க எல்லாரும் வந்து சவுதி அரேபியா, கேரளாக்காரங்களை பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து வளைகுடா நாடுகள்ல வேலை பார்க்க போவாங்க, Middle East.
Middle East.
Tamil Nadu எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரும்பாலும் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரியில வேலை பார்க்க போறாங்க. அதாவது புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் தான். ஆனா அவங்க புலம்பெயர்கிற நாடுகள் வளமையாகவும் செழிப்பாகவும் அமைதியாகவும் இருக்கு. ஆனா வட இந்திய தொழிலாளர்களை வலுக்கட்டாயமா வந்து இஸ்ரேலுக்கு அனுப்புனாங்க. இப்போ வந்து இஸ்ரேல் இன்னும் மேற்கொண்டு போர் சூழல்ல சிக்கியிருக்கு. இப்ப யாருமே போகாதீங்க, அவங்கள நாங்க திருப்பி அழைச்சிட்டு வரணும். அது போக வந்து இந்திய பணியாளர்களோட கூடிய ஒரு கப்பலை வந்து பிடிச்சி வச்சுட்டாங்க. இல்ல அவங்கள மீட்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். ஆனா இங்க என்ன சொல்றாங்க, உலக நாடுகளே வந்து மோடியின் தலைமையை ஏற்றுக்கொள்கின்றன, உலக நாடுகளுக்கெல்லாம் கலங்கரை விளக்கமே மோடி தான், உலக நாடுகளில் தலை சிறந்து இந்தியா விளங்கணும்னா பெரிய மெஜாரிட்டி வேணும் இப்படி சொல்றாங்க. எவ்வளவு பெரிய பொய் பித்தலாட்டமா இருங்க. அப்புறம் ரஷ்யால உக்ரைன் போர், இங்க இருந்து தொழிலாளர்களை வேலையை கூட்டிட்டு போய் அங்க ராணுவத்துல சேர்த்து விட்டாங்க.
எவ்வளவு பேர் அதுல பாதிக்கப்பட்டாங்க? ஆனா உக்ரைன் போர் நடந்துட்டு இருக்கும்போது ஏன் வாலண்டியரா வேலைக்கு போறாங்க? ஏன்னா இங்க அந்த அளவுக்கு வறுமை. அப்போ வட இந்தியாவை வறுமையில தள்ளினது யாருங்க? 10 வருஷமா 10 வருஷமா ஆட்சி இருந்ததுல்ல, காங்கிரஸ் ஆட்சி, மன்மோகன் சிங் ஆட்சி மோசம், எல்லாம் ரைட்டு. நீங்க என்ன பண்ணீங்கிறதான கேள்வி. அப்ப சும்மா வெத்து வாக்குறுதியை மட்டும் கொடுத்து என்ன பிரயோஜனம்? அப்போ வேலை வாய்ப்பு இன்மைங்கிறதுக்காக தானே அந்த புகை குண்டு குப்பி, புகை குப்பி, வண்ண புகை குப்பி வீசி போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அவங்க பேரு இப்ப அவங்க எங்க இருக்காங்க? புதிய பார்லிமெண்ட் கட்டிடத்துல ஏறி புகுந்து வண்ண புகை குப்பி வீசிட்டு வெளியில வந்து வேலையின்மைக்கு எதிராக தான் அந்த இளைஞர்கள் குரல் கொடுத்தாங்க. அதுல ஒரு லேடி வந்துங்க, அவங்க 6 பட்டமோ 5 பட்டமோ வாங்கியிருந்தாங்க. அப்படியான நிலைமையில அந்த நாட்டை வச்சுட்டு இப்போ வந்து ஒரு தேர்தல் அறிக்கை 16ஆம் தேதி வெளியிட வேண்டியதை 14ஆம் தேதியே வெளியிடுறாங்க. அந்த தேர்தல் அறிக்கையில வந்து அதை பத்திய மென்ஷனே இல்லை. நீங்க ரிப்போர்ட் கார்டு கொடுக்கணும்லங்க, 10 வருஷமா ஆட்சி பண்ணியிருக்கீங்க, என்னென்ன பிரச்சனைகள்லாம் அங்க தீர்த்து வச்சோன்னு சொல்லணும்ல. அது எங்க சொல்லியிருக்கீங்க உங்க தேர்தல் அறிக்கையில? 10 வருஷமா ஆட்சியில இல்லாத கட்சி வெறும் தேர்தல் அறிக்கை வெளியிடலாம். நீங்க கூட வந்து பிரதமர் வந்து ஒரு கடிதம் வைக்கிறாரு நாட்டு மக்களுக்கு. ஆனா நியாயமா அவர் என்ன வச்சிருக்கணும், என்னென்னலாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. அது சொல்லியிருந்தாருன்னா வெட்ட வெளிச்சமாயிருக்கும். அதுக்கு பயந்துட்டு சொல்லாம இருக்காங்க.
சார், இப்ப காங்கிரஸ் நிறைய டீசென்ட்ரலைசேஷன், மாநிலங்களுக்கான பவர் அப்படிங்கிறதாக இருந்தது. இது முழுக்க முழுக்க சென்ட்ரலைசேஷன் அப்படிங்கிறதாக இருக்கிறது. இந்த தேர்தலே நம்ம அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதிகார குவியம் வர்சஸ் அதிகார பரவலாக்கல் அப்படின்னு பார்க்கலாங்களா?
அப்படிதாங்க பார்க்கணும். என்ன காரணம்னா அதுல முக்கியமானது என்னங்க சொல்றாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல். 2004ல 4 கட்ட தேர்தலுங்க. நம்ம மக்களவை தேர்தல் வெறும் 4 கட்டம் தான். இன்னைக்கு 7 கட்டம். மக்களவை தேர்தலை உண்மையிலேயே 3 கட்டத்துல முடிக்கலாம். ஆனா 7 கட்டமா நடத்துறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல், காமன் வாக்காளர் பட்டியல்னு சொல்றவங்களால மக்களவை தேர்தலை வந்து இத்தனை கட்டமாக நடத்த வேண்டிய தேவை ஏன்? பாராமிலிட்டரி ஃபோர்ஸ் மூவ் பண்ண முடியல, பாதுகாப்பு கொடுக்க முடியல அப்படின்னா உள்நாட்டிலே பாதுகாப்பு கொடுக்க முடியாதவங்க அப்புறம் வெளிநாட்டு சக்திகள்ட்ட இருந்து பாதுகாத்துற போறீங்களா? அப்போ எல்லாத்தையுமே நீங்க வளைக்கிறீங்க. 7 கட்ட தேர்தல் மோடி போயிட்டு வர்றதுக்கு வசதியா இருக்குங்கிறது தான் காரணம். அதுல வேற என்ன காரணம் இருக்க முடியும்? அவரோட டிராவல் பிளானு, அவரோட பிரச்சார பயண திட்டம், இதுக்கு தேர்தல் ஆணையம் அதுவும் சேர்த்து தலையாட்டி அதுவும் கூடவே சேர்ந்து செய்யுது. இப்போ 7 கட்ட தேர்தலில் வந்து எவ்வளவு பாதிப்பு இருக்கு நமக்கு? இப்போ 7 கட்ட தேர்தல் ஏன் ஒரே நாடு ஒரே தேர்தல்? வளர்ச்சி திட்டங்கள்லாம் தேக்கமடையுது, செலவு ரொம்ப ஆகுது, இதானே அதுக்கான காரணமா சொல்லப்படுது. அப்போ இப்போ இத்தனை மாசமா தேர்தல் நடக்கும்போது வளர்ச்சி திட்டம் தேக்கம் அடையாதா?
இந்த கேள்விக்கு விடையே இல்லை. அப்ப எப்படி நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த போறீங்க? போன தேர்தல் வரைக்கும் சொன்ன விஷயம்தான் அது. ஒரே நாடு ஒரே தேர்தலில் வந்துங்க மாநிலங்கள் அடங்கிய ஒரு நாடு. உலகளாவிய அளவுல நீங்க அமெரிக்கால பாத்தீங்கன்னா பிரசிடென்ட் எலெக்ஷன் மட்டும்தான் வந்து ஒரே டைம்ல நடக்கும். கான்ஸ்டியூஷன்லேயே அதுக்கு டேட் கொடுத்துருக்காங்க, அந்த டேட் படி நடக்கும். மற்றபடி மாநில கவர்னர் தேர்தல் அது வந்து அந்தந்த மாநிலங்கள் அவங்கவுங்க வசதிக்கு தான் வச்சுக்குவாங்க. இன்னும் சொல்ல போனாங்க, நாடு முழுவதுக்குமான மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் கூட அமெரிக்கால கிடையாது. அதுல அவங்க தலையிட மாட்டாங்க. கவுண்டி லெவல் தான் அது. அதாவது ஒரு சாதாரண பஞ்சாயத்து, பெரிய பஞ்சாயத்து லெவல். அந்த அளவுக்கு வந்து தேர்தல் வெளிப்படையாகவும் சுதந்திரத்தன்மையோடும் நடக்கிற விஷயம். நம்ம தான் வந்து எலெக்ஷன் கமிஷன் வச்சிருக்கிறோம், அவங்க வந்து பெரிய புனிதமான அமைப்புன்னு சொல்றோம். ஆனா அவங்க அந்த புனிதத்துவத்தை கடைபிடிக்கிற மாதிரியும் நமக்கு தெரியல. 1008 சந்தேகம் எங்க காலத்துல இருந்தே இருக்குங்க. பெரிசாஸ்திரி காலத்துல இருந்தே தேர்தல் கமிஷனோட நேர்மையை பத்தி நாங்க சந்தேகிச்சு ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டிருக்கோம். இன்றைக்கும் அதான் நிலைமை. அப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி சாத்தியம்? ஒன்று. அதை விட மோசம் வந்து பொது சிவில் சட்டம். என்ன காரணம்னாங்க, இந்தியா வந்து பன்முகத்தன்மை கொண்ட நாடு. நீங்க பொது சிவில் சட்டத்துக்கு எதிர்ப்பு யாருன்னு நினைக்கிறீங்க? முக்கியமா எல்லாரும் இஸ்லாமியர்கள் நினைக்கிறாங்க. அதை தாண்டி எதிர்ப்பு வந்து ட்ரைபல்கிட்ட இருக்கு. சரி, அவங்களுக்கு நீங்க பொது சிவில் சட்டத்தை கொண்டு போகவே முடியாது. That is tribal law. இந்த நாட்டின் ஆதி பழங்குடிகள் அவங்க. அவங்க காலங்காலமா தலைமுறை தலைமுறையா இன்னும் 1000 வருஷமா அவன் வந்து சில சட்டங்கள் வச்சிருக்கான். இவங்க பொது சிவில் சட்டம் உங்களுக்கு கொண்டு வரோம்னு சொல்லிட்டு ட்ரைபல் பாப்புலேஷன் இருக்கிற ஏரியால மோடி பிரச்சாரம் பண்ணுவாரா? மத்திய பிரதேசத்தோட பல பகுதிகள், ஜார்க்கண்டோட பல பகுதிகள், அது போக நமக்கெல்லாம் தெரிந்த வடகிழக்கு மாநிலங்கள்ல இருக்கிற ட்ரைபல் கான்சென்ட்ரேஷன், அங்க சொல்லுவாரா இதை பொது சிவில் சட்டம் கொண்டு வர போறோம்னு? ஒரு நாள் முடியாது, வாய்ப்பே கிடையாதுங்க. உத்தரகாண்ட் மாடலை இந்தியா முழுவதும் கொண்டு வர போறோன்றாரு. முதல்ல ரெண்டு விஷயங்களுக்காக பிஜேபி ஓட்டு போடக்கூடாது. ஒன்று, ஒரே நாடு ஒரே தேர்தல். ரெண்டாவது இந்த பொது சிவில் சட்டம். சரி, இவன் மோடி ராத்திரி படுத்து தூங்கிட்டு காலையில எந்திரிக்கும் போது அவர் மனசுல ஒண்ணு தோணும்ல, அது உடனே சொல்லிடுவாரு. இந்த பொது சிவில் சட்டம் அந்த மாதிரியான விஷயம்தான். பொது சிவில் சட்டத்துக்கு கன்சல்டேஷன் ப்ராசஸ் எவ்வளவுங்க, அது ரொம்ப காலமா நடக்குது. இன்னமும் அதுக்கு ஒருமித்த கருத்தே வரல. லா கமிஷன் வந்து ஒருமித்த கருத்து கொடுக்கல. இப்போ இந்த லா கமிஷன் வந்து இவங்க வேண்டியவங்களை போட்டு ஒரு கருத்து உருவாக்கம் பண்றாங்க. 3 சட்டத்தை மாத்தணும்ல, எந்த காலத்துல கன்சல்டேஷன் ப்ராசஸ் வச்சாங்க, யாருக்கு தெரியும்? இப்போ அந்த சட்டம் 3 சட்டம் அண்ணாமலைக்கே அது தெரியாம தான் ஐபிசி செக்ஷன் தெரியாம வந்து 10 மணிக்கு மேல நான் என் இஷ்டம் பிரச்சாரம் பண்ணுவேன்னு சொல்றாரு. ஐபிசி படி அது பப்ளிக் நியூசன்ஸ்ல, தேர்தல் சட்டத்தை விடுங்க, ஐபிசி இந்த நாட்டோட கிரேட்டஸ்ட் கோடு என்ன, அது பேரை மாத்திட்டாங்க, அதனால அண்ணாமலைக்கு தெரியல போல இருக்கு. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, சாத்தியம் இல்லாத விஷயங்களை வந்து போன தடவையும் அப்படிதான் ப்ராமிஸ் பண்ணாரு, இந்த தடவையும் அப்படிதான் ப்ராமிஸ் பண்ணாரு. ஆனா இந்த தடவை மக்கள் வந்து விழிப்பா இருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்துக்காகவே ஓட்டு போட மாட்டாங்க.
பிரதமர் அவர்களுடைய பயணம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட தேர்தலுக்கு முன்பாக தமிழ்நாட்டுக்கு ஒரு நிறைவு பயணம்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனா இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய 3 கேண்டிடேட்டுமே அண்ணாமலையை விட சீனியர்ஸ், நயினார் நாகேந்திரனோ அல்லது பொன் ராதாகிருஷ்ணனோ ஜான் பாண்டியனோ அப்படின்னும் போது அண்ணாமலை வர வாய்ப்பு இருக்கா? பிரதமருடைய இந்த பயணம், நிறைவு பயணம் என்னென்ன முன் வைப்பாருன்னு பாக்குறீங்க சார்?
பொதுவா வந்துங்க எனக்கு தெரிஞ்சு வட இந்திய தலைவர்களோட பயணங்கள் வந்து தமிழ்நாட்டுல ஓட்டிங் ஸ்ட்ரக்சர்ல மாத்தாதுங்க. ஏன்னா அது வந்து ஆல் பாலிடிக்ஸ் is local தான். அல்டிமேட்டா வந்து நம்ம ஒரு மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் போடுறோம் அப்படின்னா இயல்பாக கூட்டத்துக்கு ஆளை கூட்டிட்டு தான் வரணும். பெரிய ஏற்பாடு பண்றோம், 20 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் தள்ளி வந்து ஊருக்கு வெளியில போடுறாங்க. யாரு ஜனங்க போய் அதை போய் அவன் வண்டி எடுத்துட்டு போய் கலந்துக்க போறாங்க? நெவர். அப்போ ஆர்கனைஸ்டு மீட்டிங் தான். ஏன் டிவியில வந்து அது ஒரு படக்காட்சி, ஒரு பிரம்மாண்ட தன்மையை கொடுக்குது. இதை தாண்டி இன்க்ளூடிங் ராகுல் காந்தி ஓட்டிங்ல வந்து அது மாற்றத்தை ஏற்படுத்தாதுங்க. அப்ப பிரதமரோட பயணமும் அதுதான். ரோட் ஷோ இன்னும் மோசம். வெறும் 2 கிலோமீட்டர் ரோட் ஷோ போறதுக்கு ஒரு நாள் பூரா பிளாக் பண்ணி வச்சு மக்களை வந்து அவஸ்தைப்படுத்தி, அப்புறம் வந்து அந்த 2 கிலோமீட்டர் ரோட் ஷோவில் பாண்டி பசாரில் ரோட் ஷோ நடத்தி அது என்ன நார்த் மெட்ராஸ்ல ஓட்டா மாறப்போதா? அதுவும் வாய்ப்பே கிடையாது. ஆக இது எல்லாமே வேஸ்ட் தான். நீலகிரிக்கு ராகுல் காந்தி வராரு, அதுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. என்ன காரணம்னா ரொம்ப சின்ன ஏரியா அது, அது ஹில் டவுன் எல்லாமே. அப்போ அவரோட கூட்டங்கள் வந்து ஜனங்களும் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். நீங்க ஊட்டி, இங்க நீலகிரி, கோத்தகிரி இங்க எல்லாம் கூட்டம் போட்டு நான் நிறைய பேசியிருக்காங்க. பகல் கூட்டம், எல்லாரும் வந்து மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுக்கிற நேரத்துல நம்ம மலை பிரதேசங்களில் கூட்டம் போடணும். ஏன்னா நைட் கூட்டம் ஆளே வராது அங்க. இரவு குளிர் தட்பவெட்ப நிலை மாறி குளிர் கூடும், வரமாட்டாங்க. ஸோ எல்லா கூட்டமும் 12 மணி, 1 மணி, 2 மணிக்குள்ள முடிச்சாகணும். அந்த கூட்டங்களுக்கு வந்து இந்த லோக்கல் பீப்புள் வராங்க ஆக்சுவலா. அதை தாண்டி கோயம்புத்தூரோ இல்லை வந்து திருநெல்வேலியிலையோ இல்லை வந்து பிற நகரங்கள்லையோ மதுரையிலையோ வட இந்திய தலைவர்கள் கலந்து கொள்கிற கூட்டங்களால பயன் இல்லை. ஆனால் வேற வழி இல்லை. All India level election, MP election, all India level கூட்டணி, எனவே இவர்கள் வராங்க. கேண்டிடேட்னு பாத்தீங்கன்னா இப்ப அண்ணாமலை அந்த கூட்டத்துல கலந்துக்கிறாரு அப்படின்னா அவரு அவரோட கேண்டிடேட் ஒர்க்கை விட்டுட்டு தான் போய் கலந்துக்கணும். அதுவும் இந்த கேம்பெயினிங் லாஸ் தான். சொந்த கேம்பெயினை விட்டுட்டு தானே போய் கலந்துக்கிடணும். அண்ணாமலை வேற, அவர் பயங்கரமா உளருவாரு. டிடிவி கூட்டத்துல என்ன சொல்றாரு, நான் வந்து அதிமுக வந்து ஜூலைக்கு பிறகு இருக்காதுன்றாரு, ஜூனுக்கு பிறகு இருக்காது, டிடிவி கைப்பற்றி விடுவான்றாரு. இன்னொரு இடத்துல என்ன சொல்றாரு, அதிமுக ஓபிஎஸ் புரசம் வந்து விடுன்றாரு. அவரே அந்த முடிவுக்கு வரல. சரி, டிடிவி அதிமுக போயிரும்னா ஓபிஎஸ் முகம் அவ்வளவுதான், அதோட அவரு கதை முடிஞ்சது. ஓபிஎஸ் போயிரும் அப்படின்னா டிடிவி முகம் சுருங்கிடும். இது சாத்தியமும் கிடையாது. ஏன்னா அது எல்லாமே வந்து நீதித்துறையிலையும் தேர்தல் ஆணையத்திலையும் இருக்கிற மேட்டர். அப்போ அண்ணாமலை வந்து லோக்கல் பாலிடிக்ஸே தெரியாம பேசக்கூடிய அண்ணாமலை அவரு பிரதமர் கூட்டத்துல கலந்துக்கிட்டு என்ன பண்ண போறாரு?
உண்மையிலே அவரோட கேம்பெயின் 3 நாள் தான் இருக்கு. அவரோட கேம்பெயினை கவனிக்க வேண்டிய நேரம். அந்த நேரத்துல வந்து அவர் பிரதமர் கூட்டத்துக்கான ஏற்பாடு, அதுக்கு ஆள் திரட்டுறது, அந்த கோஆர்டினேஷன் எல்லா வேலையிலையும் ஈடுபட போறாரு. மொத்தத்துல பிரதமர் வர்றதுனால பிஜேபிக்கு இன்னும் கொஞ்சம் லாஸ் தான் வரும்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல், தேவையான உரையாடலும் கூட. தேர்தலில் நெருங்கிட்டு இருக்கிறோம், 3-4 நாட்கள் அப்படிங்கிற இடத்துல இருக்கும் பொழுது எப்படி நம்ம பார்க்கணும், அணுக வேண்டி இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப விரிவா உங்களுடைய பத்திரிகையாளர் மற்றும் நீண்ட கால அனுபவத்துல இருந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.